தனியா கேமரா கேமரா கொண்டு வந்தா மூஞ்சிலே காட்டாதே, அடிச்சிருவேன் சட்டியில. போயா, வேற வேலையே இல்லையா? பவரு போயா, என்னை வேலை பார்க்க முடியா? என்னையா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசாதையா. உனக்கு மட்டும் தான் தண்ணி வருதுன்னு நினைக்கிறியா? எனக்கு வரையா தண்ணியே வர மாட்டேங்குதியா. ஃபுல்லாக என்னன்னா காற்று தாயா வருது. ஆமாயா, மூளை யூஸ் பண்ணியா. நீ மூளை யூஸ் பண்ணாமே பேசுகிறேன் பாரு. உனக்கு மட்டும் தான் மேலே தண்ணி வருதா, எனக்கு கீழேயே தண்ணி வர மாட்டேங்குது பாத்தியா?
என்னையா டயரு, கையெல்லாம் நீட்டி பேசாத டயரு. எனக்கு என்ன மேலே அப்படியே தண்ணி புஸ்ஸுன்னு வந்துடுதா? ஆ, ரொம்ப கை நீட்டெலாம் பேசக்கூடாது, புரிஞ்சுதா?
அதுக்கு இல்லை ஃபயரு, நீ தண்ணி வரல தண்ணி வரலன்னு சொல்லுவில்ல, புரிஞ்சுக்கோத ஃபயரு. இங்கே மட்டும் எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? இந்த லுங்கி துவைக்கிறதுக்கே எவ்வளோ பிரச்சனை தெரியுமா?
சரி டயரு, இப்போ தானே பம்ப் போட்டிருக்காங்க, அதனால் தண்ணி பொறுமையாக தான் வரும், கவலைப்படாத.
அதுக்கு இல்லையா, எழுத்த மாதிரிலாம் தண்ணி ஃபீடாக வருதியா? எனக்கு தாயா தண்ணி கம்மியாக வருது.
பாருங்கள் மக்களே, டயருக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக வருதான். பாவம் பைப்பில் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கான். அதனால் என்னையவே அடிக்க வராரு பாருங்கள்.
போட்டுருவேன், ரொம்ப பேசாதயா பயிறு, ரொம்ப பேசாத.
டயரு எங்கேயா போகிற?
போய் நான் சாப்பிட்றேன், போயா போயானா போயா. எங்கள் அம்மா என்ன திட்ட போகிறாங்க, போயா முடியா, போயா போயா போயா.
டயரு கோவப்பட்டு போயிட்டாரு. நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.